Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்தோன்னே உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். தமிழக வெற்றி கழகம் விசஸ் நாம் தமிழர் கட்சி. அது வந்து நான் இதை விவாதமாக கொண்டு வரணும்னு நினைக்கல. ஆனால் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை பற்றி நம்மளை தொட்டால் தான் சினிமா துறையிலும் சரி அரசியலும் சரி ஒரு மிகப்பெரிய நியூஸ், அதாவது ஒரு ஆர்டிக்கலாக இருக்கட்டும் ஒரு விவாதமாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் தளபதி விஜய் அண்ணனை தொட்டால் தான் நடக்கும்ன்றது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோ பண்ண வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், ரிப்ளை டு சாட்டை துரைமுருகன் சொல்லிட்டு. அதுக்கான விஷயம் நான் கொடுத்துருந்தேன். மக்கள் அது கொடுத்த கமெண்ட்ஸ் வரவேற்பெல்லாம் மிக பெருசாக இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசக்கூடாது. நம்ம விஜய் அண்ணனே சொல்லியிருக்காரு, நெகட்டிவிட்டியாக தட்டி விடு, மக்களுக்கான வேலையை பாரு, நம்ம மக்களுக்கு என்ன செய்யணும், எலெக்ஷனுக்கு எப்படி ஒர்க் பண்ணணுன்றத அதை திங்க் பண்ணி ஓடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒருத்தர் வீடியோ மூலியமா நம்ம தலைவரை நம்ம தோழர்களை கால் செருப்பு தூசி கூட ஆகாது, அப்புறம் கூமுட்டை, இந்த மாதிரி கொச்சையான வார்த்தைகள் எல்லாம் பேசுறாரு. எனக்கு ஒரு செகண்ட் ஆகாது, அவ வாடா போடா அது இதுன்னு சொல்லி பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஸோ எங்கள் அண்ணன் எங்களை அப்படி வளர்க்கவே இல்லை. அவர் சொல்லியிருக்காரு, எல்லாருக்குமே மரியாதை கொடுத்து பேசுங்க, நம்ம கிட்ட என்னதான் வந்தாலும் நம்ம அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அதை கடந்து போங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு நாகரிகத்தை வச்சுதான் நம்ம எதுவும் பெருசாகவும் ஆன்லைன்லயும் சரி சோசியல் மீடியால எதுலையும் பேசுறதே கிடையாது. ஸோ ஒரு ஒரு ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்தது. அதாவது நாகைப்பட்டினம் மாவட்டம் மாவட்ட செயலாளர் சுகுமாரன் அவர் தலைமையில பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் வந்து இணைஞ்சாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று வந்தது. அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்டிக்கிளும் ஒவ்வொரு நியூஸ் வந்தது. இந்த மாதிரி ஐநூறு பேர் வந்தாங்க, ரெண்டாயிரம் பேர் வந்தாங்க, ஆயிரம் பேர் வந்தாங்க, இரநூறு பேர் வந்தாங்கன்னு சொல்லி பல நியூஸஸ் வந்ததுன்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அதில் அவர் சொல்லும் போது எனக்கு என்ன ஃபீல் ஆயிடுச்சுன்னா, அவர் சொல்றாரு, ஏன் ஆயிரம் பேர் வந்தாங்க ரெண்டாயிரம் பேர் வந்தாங்க ஏன் பொய்யா சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன விஷயம் தெரிஞ்சதுன்னா, அவருக்கே வியப்பா இருக்கு, நம்ம கட்சியில் எங்கடா இரநூறு பேருக்கு மேல இருக்காங்க, ஆயிரம் பேருன்றானுங்களே, ஆயிரம் பேர் நம்ம கட்சியில இருந்தாங்களா, எப்படி போய் இணைஞ்சானுங்க, மிஞ்சி போனா ஐம்பது பேர் இருப்பாங்க, இருபது பேர் இருப்பானுங்க, எப்பறம் எத்தனை பேர் போனாங்கன்ற மாதிரி ஒரு வியப்பு அவருக்கு வந்துச்சு. அதுதான் அவரோட கன்ஃபர்மேஷன் நான் நினைக்கிறேன். அவர் உடனே வீடியோல எடுத்து எப்படி இணைஞ்சாங்க, அந்த ஹாலே சின்னதாக தான் இருக்கு, அதுக்குள்ள எப்படி இத்தனை பேர் வர முடியும், ஏன்டா முட்டா பையில அங்க இரநூறு பேர் வந்தாலும் இரநூறு பேருக்கு குடும்பம் இருக்குடா, பொண்டாட்டி இருக்குடா, பசங்க இருக்குடா, கணக்கு போட்டு படுறா, ஆ சாரி வாடா போடா சொல்லி தான் மன்னிச்சிருக்காங்க. அது ஒரு எமோஷன்ல வந்துடுது. ஸோ அவனுக்கு தெரியல. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் நான் தெரியப்படுத்திக்கிறேன் இந்த வீடியோ மூலியமா.
இது என் ஆஃபீஸுக்கு வந்த ஐடி ப்ரூஃப்ஸ், அதாவது ஓட்டர் ஐடி, நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இணையத்திற்காக மாநாடு முடிஞ்சோடனே என் ஆஃபீஸ் தேடி வந்தது. ஸோ இதில் வந்து எல்லாமே மாற்று கட்சியை சேர்ந்தவங்க. ஸோ இதுலேருந்து நான் நாம் தமிழர் கட்சியோட லிஸ்ட்டை மட்டும் எடுத்தேன்னா இவ்வளோ வரும். ஸோ அது யார் யார் என்னென்னன்றதை நான் சொல்ல விரும்பல. நிறைய கட்சியிலேருந்து வந்திருக்கு. ஸோ இது இதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லாருமே என்ன சொன்னாங்க, எங்கள் விஜய் அண்ணனே இதுதான் சொல்லுவார். ஸோ இந்த கட்சி அந்த கட்சின்னு மென்ஷன் பண்ண வேணாம், ஒரு என்ன சொல்றது, மாற்று கட்சி மாற்று கட்சியிலேருந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார்கள், இதாக தான் நியூஸாக இருக்கணும். அந்த கட்சி பேரை சொல்லி அடுத்த கட்சிக்காரங்களை புண்படுத்த வேணாம்ன்றதான் எங்கள் அண்ணனோட மைண்டும் எங்களோட தீர்மானமும். ஸோ இந்த வீடியோவில் நான் இதை ஏன் சொல்ல விரும்புகிறேன்னா, நீ சொன்ன பத்தியா எப்படி சேருவாங்க தம்பிங்கெல்லாம், கொள்கை கோட்பாடு அது மூலியமாக தான் இருப்பாங்க, சேர வாய்ப்பே கிடையாது அப்படி இப்படின்லாம் பேசணும் தெரியுமா? அதுக்காக தான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இதே நாகை மாவட்டத்தில் உன் கட்சியை சேர்ந்தவங்க தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததுக்கான ஃபுல் ப்ரூஃப், அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களோட நாம் தமிழர் கட்சியில் இணைந்த அவங்களோட உறுப்பினர் அட்டை இருக்கு தெரியுமா? அதாவது உங்க கட்சியிலேருந்து எங்க கட்சிக்கு வந்தவங்க எத்தனை பேர், அவங்களோட உறுப்பினர் அட்டையை நம்ம வெளியிட போறோம். ஸோ நாகை மாவட்டத்திலிருந்து கூடிய விரைவில் யார் யார் சேர்ந்தாங்கன்றத எல்லா ஐடி ப்ரூஃபோட ஆன்லைனில் வரப்போகுது. இது நீயா வாங்கி கட்டிக்கினது, இது நாங்கள் சொல்ல, நாங்கள் இதெல்லாம் பண்ணணும்னு கொஞ்சம் கூட விரும்பல. நீ இந்த அளவுக்கு எங்களுக்கு சவால் விட்டதை பார்த்த உடனே இனிமே தமிழகத்தில் உங்கள் கட்சியிலேருந்து எத்தனை பேர் இணைஞ்சாலும் வித் ப்ரூஃப் ஐடி ப்ரூஃபோட வெளியிடப்படும். அது Roadside Ambanis சேனல் மூலியமா நான் தெரியப்படுத்திக்கிறேன். நம்ம சேனல்ல எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக நம்ம கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இன்னொரு வருத்தமும் எனக்கு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க கட்சியை பத்தி எனக்கு பேசுறதுக்கு டைமே இல்லை. நிஜமா சொல்ல போனா எங்களுக்கு வந்து இந்த வாக்காளர் பட்டியல் வந்துச்சு, அதை தே பேர் திருத்தம் அந்த வேலைகள் பார்க்கணும். அண்ணன் சொன்ன விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு, மக்களுக்கான விஷயங்கள் பார்க்கணும், ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் உங்களை ப்ரொமோட் பண்ணணுன்ற இந்த வீடியோ மூலமா எனக்கு என்ன தோணுதுன்னா, சார் உங்க கட்சியை நான் ப்ரொமோட் பண்றேனோ, இதை பத்தி பேசி பெருசாக்கணும்னா எங்க அண்ணன் எதிரி வேற ஆளுன்னு சொல்லியாச்சு. ஸோ நடுவுல நீங்க என்னையா பூந்து பூந்து வரீங்க சம்பந்தமே இல்லாம, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? உங்களை நாங்க உங்களை பத்தி பேசவே இல்லையே. பார்த்து ஓரமா உங்க சைட்ல உங்க வேலையை பார்த்துட்டு போக வேண்டிய நீங்க ஏன் எங்களுக்குள்ள வரீங்க? இணைஞ்சாங்க, ஆமா இணைஞ்சாங்களா, எத்தனை பேர் இணைஞ்சாங்க, ஓகே இணைஞ்சிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், எங்க அண்ணா வந்து இந்த வருஷம் எலெக்ஷன் வரலன்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு அந்த எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வந்திருக்கே வந்திருக்காது. ஸோ அவர் வரேன்னு சொன்னோன்னே எங்க தம்பிங்கள் எங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் சரி ஓகே எல்லா வாட்டியும் ரெண்டு கட்சிகள் வருது, இந்த வாட்டி மாத்தி போடுவோம், நம்ம பவர் என்னன்றது இது மூலியமா வச்சா தெரியப்படுத்துவோம்னு சொல்லி வேற வேற கட்சிகளுக்கு நிறைய போட்டாங்க. அதுல உங்க கட்சியும் ஒண்ணு, புரியுதுங்களா? இன்னொரு விஷயம் சொல்றேன், கோணி பைய போட்டு தவெக ஆளுங்கெல்லாம் இந்த மாதிரி ஆளை பிடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்றீங்க. தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் அது பண்ணதே கிடையாது. ஸோ பார்த்தீங்களா, ஆஃபீஸ் தேடி வந்த ப்ரூஃப் எவ்வளோ இருக்குன்ட்டு இன்னும் ஏகப்பட்டது வர வேண்டியது இருக்குது. நாங்கள் இன்னும் ஸ்டால் போய், அதாவது டேபிள் போட்டு நாங்கள் இன்னும் உட்காரவே ஆரம்பிக்கல. உட்கார ஆரம்பிச்சு எத்தனை பேர் உறுப்பினர் சேருவாங்க தெரியுமா?
எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்கிறேன். என் என் அப்பா, என்னோட அப்பா வந்து அவர் வந்து வேற ஒரு கட்சியில தான் இருக்காரு. அவருக்கு நாம் தமிழர்லேருந்து உறுப்பினர் அட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கள் அப்பா கேட்குறேன், எப்படிப்பா இது உங்களுக்கு எப்படி கார்டு போட்டாங்க, நீ தான் வேற கட்சியில் இருக்கீங்களேன்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் நடந்து போயிட்டு இருந்தேன் என் நண்பரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தாரு, வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு ஐடி ப்ரூஃப்லாம் வாங்கி கார்டை போட்டு கொடுத்துட்டாரு. எனக்கும் கொடுத்துட்டாரு, என் நண்பருக்கும் கொடுத்துட்டாரு. சரி சும்மா தானேன்னு சொல்லி நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ இதில் யார் வந்து சாக்கு போட்டு ஆளை பிடிக்கிறான்? சம்மந்தமே இல்லாமல் எவனையோ தூக்கி உங்கள் கட்சிக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறீங்க. இன்னொன்று சொன்னார், மேடையில் கத்துறாரு, எங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் போதும், பொதுமக்கள்லாம் இருக்கிற இடத்துல வந்து நாங்கள் கத்தி கத்தி பேசினா மக்கள் எங்கள் கூட இழுந்துருவாங்க, மக்கள் மழையில நனைஞ்சு நாங்களும் மழையில நனைவோம், உங்களை மாதிரி சோஃபா போட்டு பின்னாடி ரூம் போட்டு, ஏ பைத்தியக்காரா, உனக்கு காசு இல்லை, காசு இல்லாதனால நீ பிளாஸ்டிக் சேர்லயும் மழையிலையும் நின்று பேசுற. எங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சேவை செஞ்சு அவங்களுக்கான விஷயத்த பண்ணி அந்த இடத்த பிடிச்சிருக்காங்க, சும்மா கிடையாது. இத்தனை வருஷமா சினிமா துறையில வந்திருக்காரு. அதான் சொல்றாரு, இவர் வந்து அவர் காவியமாக நடிச்சாரு, அந்த பண்ணாரு, இதை பண்ணாரு. ஏன் உங்க தலைவன் என்ன பண்ணாரு? ஆன்லைன்ல போய் தேடி பாரு, சீமான் ஃபர்ஸ்ட் தேடினாலே என்ன வீடியோ வரும் தெரியுமா? அந்த விஜயலட்சுமி பேசுற வீடியோ தான் வரும். இப்போ ரீசெண்டாக கூட ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. இங்க உங்களோட ஃபோன் ஆடியோ எத்தனை இருக்கு தெரியுமா? என்ன எவ்வளவு விஷயம் தெரியுமா? பாலியல் வழக்குல உங்க நிர்வ நிர்வாகி ஒருத்தர் மாட்டிருக்காரு தெரியுமா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் எங்களை நோண்டிங்கன்னா, எங்களை தொட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் வெளியே வரும். இது ரீசெண்டாக டிஎம்கேயோட ஐடி விங்கு அனுபவப்பட்டாங்க. எங்களை லைட்டாக சீண்டி பார்த்தாங்க. நாங்கள் பசங்க அந்த ஹிஸ்ட்ரி எடுத்து கொடுத்தனால இப்போ பெருசாக எங்களை தொடறது இல்லை. இப்போ நீங்களா வந்து உள்ள மாட்டிக்க. துரைமுருகன் உங்களுக்கு ஒரு வார்னிங் நான் வச்சுக்கிறேன், நீங்கள் வேற என்ன வேணா பண்ணுங்க, தேவையில்லாமல் எங்களை நோண்டிங்கன்னா அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம் உங்கள் கட்சி இல்லாமல் போயிடும். இருக்கிறது ஏதோ வருது, உங்க கூட கொஞ்சம் பேர் இருக்காங்க, கொஞ்சம் சமாளிச்சு போயிடுங்க. எங்களுக்கு ஒரு இடத்துல நின்னா கூட்டம் கூடும், அவ்வளோ பேர் நின்னா அப்படி வரும் இப்படி வரும்ன்றீங்களே. நான் சொல்றேன், ஒரு தொகுதியில அந்த தொகுதி நிர்வாகிகளை வச்சு மட்டும் ஒரு மீட்டிங்கை போட பார்ப்போம். ஒரே ஒரு தொகுதியில என் நிர்வாகிகளை மட்டும் வச்சு, உங்க நிர்வாகிகளை மட்டும் வச்சு ஒரு மீட்டிங் போடு, கூட்டத்தை காமிச்சிரு. ஒரு இடத்துல மீட்டிங் போட்டு பத்து தொகுதியில இருந்து ஆளை கூட்டிட்டு வந்தா கூட்டம் இருக்கதான் செய்யும். ஆனா எங்களுக்கு அப்படி கிடையாது. எங்க பொதுச் செயலாளர் ஒரு சின்ன காது குத்து ஃபங்க்ஷன் வந்தா கூட அங்க ஆயிரம் பேர் வந்து நிற்பான் ஒரே தொகுதியில இருந்து. புரியுதுங்களா? மாநாடுக்கு ஒவ்வொரு தொகுதியில இருந்து எத்தனாயிரம் பேர் கிளம்பி போனானுங்க தெரியுமா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாம சும்மா வாய்க்கு வந்த அளவுக்கு என்னமோ சொல்ற, கால் தூசிக்கு கூட சமமாக மாட்டேன், எங்க அண்ணனோட செருப்பு தூசி கூட சமமாக மாட்டேன் நீ, புரியுதா? வாய் இருக்குன்றதுக்கு என்ன வேணா பேசுவேன். இது நிஜமாவே கோபம் வருது, இந்த விஷயத்தை பார்க்கும்போது கோபம் வருது. ஏன் தான், அதாவது என் கூட இருக்கிற நிறைய பேர் போன வருஷம் எலெக்ஷன்ல நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ நான் ஃபீல் பண்றேன், ஏன் தான் உங்களுக்கு சொன்னேன். ஏன்னா எங்க அண்ணன் சொல்லிட்டாரு, உங்களுக்கு யாருக்கு விருப்பமோ நீங்க ஓட்டு போடுங்க, இந்த வாட்டி வந்து உங்களுக்கு இஷ்டம் இல்லை உங்களுக்கு போடுங்கன்னு சொன்னா நம்ம ஒரு ஐடியாலஜி பிரகாரம் சரி ஓகே, நமக்கு யாரை போடலாம், ஏன்னா ரெண்டு கட்சியும் இதுவாக இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு மைண்டில் பிளான் பண்ணி போட்டேன்னு இப்போ வருத்தப்படுறேன். இப்போ நிஜமாலே வருத்தப்படுறேன். தேவையில்லாத வேலைகள் நம்ம தோழர்களோட சேர்ந்து நம்ம பண்ணிட்டோமோ நிஜமாவே வருத்தமாக இருக்குது. ஸோ இனிமே இனிமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நீங்கள் பார்க்க தான் போறீங்க விஜய் அண்ணனோட பவர் என்ன, தலைவர் தளபதியோட பவர் என்ன, தமிழக வெற்றி கழகத்தோட பவர் என்னன்றத நிஜமாலே நீங்கள் பார்க்க தான் போறீங்க. நீ சொன்னல பீஸ்ட்டு பிடிக்கல, வாரிசு பிடிக்கல, ஏய் முட்டா பையில நீ ஒரு ஒரு விஷயம் சொல்ற, தேட்டரில் பார்த்துட்டு அப்புறம் ஓடிடியில் பார்த்தேன். ஏ நல்லா இல்லாத படத்தை எதுக்குடா நீ ஓடிடியில் பார்த்த? பைத்தியம், நீ எதுக்கு ஓடிடியில் படத்தை பார்த்த? படம் நல்லா இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சிச்சு, அப்புறம் எதுக்கு நீ ஓடிடியில் படத்தை பார்க்குற? திரும்பவும் ஓடிடியில் பார்த்தேன்னா சகிக்கலையா? நீ ரெண்டாவது வாட்டி பார்க்குறேன்னு சொல்ற, நீ ரசிகனும் இல்லைன்னு சொல்ற, அப்புறம் எதுக்கு பார்த்த? ஏதோ பேசணும், வாய் இருக்கு, ஏதோ பேசணுன்றனால நீ ஏன் பதில் சொல்ற? நான் அப்பெல்லாம் நல்லா பேசினேன், ஏன்னா அப்பெல்லாம் நல்லா பேசினேன், இப்போ ஏன் நல்லா பேச மாட்டேற? எங்க தலைவரை பத்தி அப்படிதான் ஏன் பேசுவாரு? என்ன நினைச்சீங்க? ஓ நாங்கெல்லாம் கூட்டு சேர்ந்துப்போம், நம்ம கூட வந்து இணைஞ்சிக்கலாம், ஓ விஜய் ரசிகர்கள் இருக்காங்க, தோழர்கள் இருக்காங்க, நமக்கு ஓட்டு அதிகமாயிடும், நம்ம ரேஞ்சு மாறிடும். ஒருத்தர் சொல்றாரு கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சிட்டு அஞ்சு வயசுல சுத்தினாரா, சிரிப்பா இருக்கு. சரி பத்து வயசுல என்ன பண்ணிருந்தாரு, பதினஞ்சு வயசுல என்ன பண்ணிருந்தாரு, சரி விடுயா முப்பத்தஞ்சு வயசுல என்னையா பண்ணிருந்தாரு சொல்லியா? போராடம் போராடணும்னு என்ன போராடுனீங்க? போராடின லிஸ்ட் காட்டு, நான் காட்டவா விஜய் நான் போராடின லிஸ்ட்லாம் எங்கெங்க பேசிருக்காருன்னு காட்டவா? ரசிகர் மன்றத்தை வச்சு மக்கள் இயக்கத்தை வச்சு என்னென்ன விஷயம் பண்ணியிருக்காருன்னு காட்டவா? ஒரு திட்டம் சொல்லியா? நாம் தமிழர் கட்சி மூலியமா நாங்கள் ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், இந்த திட்டங்கள் இரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்த திட்டங்கள் நடக்குதுன்னு சொல்லியா பார்ப்போம். எங்களோட தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தோட பேஜை போய்ப்பாரு. விலையில்லா விருந்தகம் எவ்வளோ டிஸ்ட்ரிக்ட்ல போகுது தெரியுமா? ரொட்டி பால் மூட்டை திட்டம் எத்தனை டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை இடத்துல போகுது தெரியுமா? போய் பாரு. அதே மாதிரி சட்ட ஆலோசனை மையம் எத்தனை இடத்துல இருக்குன்னு தெரியுமா? தெரியுமா உனக்கு? அப்புறம் பயிலகம், தளபதி விஜய் பயிலகம் எத்தனை வருஷமா எவ்வளவு இடத்துல இருக்கு தெரியுமா? இதெல்லாம் ஒரு திட்டம் சொல்லியா நீ? நாம் தமிழர் கட்சி சார்பா எங்க சார்பா நாங்க இத்தனை திட்டங்கள் பண்ணோம்னு சொல்லியா? அதுக்கு போராடின இது என்ன உன் போராட்டம் என்ன? மைக்கு முன்னாடி வந்து பிரஸ் கிட்ட வந்து கத்துறதா? ஒரு பிரஸ் மீட் கூட சொல்லுன்ற விஜய் அண்ணா கொடுத்தா சரி, ஒரு பிரஸ் மீட் கொடுக்கறது தான் இருக்கா அரசியல்னா? பிரஸ் மீட் கொடுக்கறது தான் அரசியலா? அவரு மோடி, அவர் கொடுக்க மாட்டார். ஏன் மோடி தானே அவர் பிரைம் மினிஸ்டர் தானே, அவரும் சிஎம்ஆ இருந்தா தானே ஆயிருக்காரு, சும்மாலாம் ஆகலையே, அவரு கொடுக்க மாட்டாரு. ஒரு உங்களோட தொழில் என்ன தெரியுமா? Press meet. Press meet இல்லைன்னா நீங்க யாருன்னே தெரியாது. இப்ப விஜய் அண்ணனை தொட்டனால இப்ப கொஞ்சம் பேருக்கு தெரியுது, நம்ம கூட இருக்கிற கொஞ்சம் பேருக்கு தெரியுது. எங்க வீட்டுல எல்லாம் சீமான்ற ஆள் யாருன்னே தெரியாது தெரியுமா? இப்போ விஜய் அண்ணனை பத்தி பேசும்போதெல்லாம் கேட்கறாங்க, ஏய் ஒரு கட்சி இருக்காமே அப்படின்னு கேட்கறாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கீங்க நீங்க. நம்ம இனம் அது இதுன்றீங்க, என்ன பண்ணீங்க? இப்போ ஜல்லிக்கட்டு நடந்து போறான்னு என்ன போராடுனீங்க? எதனா போட்டோஸ் எடுத்து போடுங்க, உங்க தலைவன் போராடின போட்டோ. இப்போ ரீசெண்டாக வீடியோ சொன்னேன், ஸ்டெர்லைட்டுக்கு போற என்ன போராடுனீங்க? மைக் முன்னாடி பேசின தவிர என்ன போராடுனீங்க காட்டுங்க. இறந்தவங்க வீட்டுக்கு போனீங்களா? இல்லை அதுக்கான ஆக்ஷன் என்ன எடுத்தீங்க காட்டுங்க. எங்க விஜய் அண்ணன் நைட்டோட நைட்டா அந்த வீட்டுக்கு போயிருக்காரு. அந்த குடும்பமே இப்போ தமிழக வெற்றி கழகத்துல இருக்கு தெரியுமா? ஜல்லிக்கட்டுக்கு மாஸ்க் கட்டிட்டு போய் அந்த கும்பல்ல போய் உட்காந்தாரு. உன் தலைவன் என்ன பண்ணான்?
எங்க ஆளை விட ஃபேம் உங்க ஆளுக்கு இருக்கா? என்ன பண்ணாரு? வீட்டுக்குள்ளே ஒழிஞ்சிக்க வேண்டியது, வெளியே வந்துட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்க வேண்டியது. இதுல என்ன இருக்கு? மழையிலே நனைஞ்சு பேசுவாரு, அதெல்லாம் ஒரு பெருமையா? மழையில நனைஞ்சு இன்டர்வியூ கொடுக்கறது ஒரு பெருமையா? சொல்லு பார்ப்போம். ஆ நான் சொல்றேன், இப்போ உங்க கட்சி அசிங்கப்படுத்தணும், அதை வந்து அதுக்கு ஆப்போசிட்டா பேசணுன்றதுக்கெல்லாம் நான் வரவே கிடையாது. நீ சொன்னல எங்க கட்சியிலேருந்து சேர மாட்டாங்கன்னு, நான் அடிச்சு சொல்றேன், உங்க கட்சியிலேருந்து ஏகப்பட்ட பேர் சேர்ந்துருக்காங்க. நாங்க சொல்ல வேணா, உங்க மனசு புண்படுமேன்றனால அதை நாங்க வெளியிடாம இருந்தோம். இப்போ நீ இவ்வளோ சொன்னனால நாகை மாவட்டத்துல எத்தனை பேர் இணைஞ்சாங்க, யார் யார் இணைஞ்சாங்க, நாம் தமிழர் கட்சியோட உறுப்பினர் அட்டை கூடிய விரைவில் அவங்களது வெளியிடப்படும். இப்போ மூஞ்சி எங்க தூக்கி வச்சுப்ப? எந்த இடத்துல கொண்டு போய் மூஞ்சி வச்சுப்ப? பெருசா பேசுறோம், நம்ம அதை பண்றோம், இது தாக்குறோம், எங்களெல்லாம் நீங்க தொடுறதுக்கு இன்னும் வளரவே இல்லையா? புரியுதா? இருக்கிறது கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் வச்சு அந்த கும்பு கும்பல் கும்பலா சேர்ந்து கத்திக்கிட்டு அதுக்கு பொட்டியை வாங்கிட்டு சைலண்டா போயிடுங்க. உங்க உங்களோட காம்படிஷன் பண்றதுக்கெல்லாம், அதாவது அண்ணன் படத்துல சொல்ற மாதிரி எனக்கு நிறைய வேலை இருக்கு, உங்க கூட எல்லாம் சண்டை போ உங்க கூடயே பேசிட்டு எல்லாம் இருக்க முடியாது என்னால, எங்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள் பண்றது இருக்கு, மக்களுக்கான வேலையை பண்ணுங்க. இவ்வளோ இதெல்லாம் பேசுறதை விட்டுட்டு, இந்த ப்ரெஸ் முன்னாடி வந்து கத்துறதை விட்டுட்டு இறங்கி ஃபீல்டுக்குள்ள இறங்கி, இப்போ எங்கன்னா பண்ணாரு பாருங்க, இப்போ துப்பாக்கி சூடா இருக்கட்டும், எதுவாக அந்த ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், அனிதா மரணமா இருக்கட்டும், இறங்கி போனார் பாத்தீங்களா? அந்த மாதிரி இறங்கி நடக்க சொல்லுங்க உங்க தலைவனை. முதல்ல சந்து சந்தா போக சொல்லுங்க, ஒவ்வொரு வீடா போக சொல்லுங்க. என் தம்பி என் இனம் சொல்றாங்களா, அந்த தம்பிங்களை நேர்ல சந்திக்க சொல்லுங்க. அவங்க கிட்ட போன்ல வந்து மணல் கொள்ளையை பத்தி அதை பத்திலாம் டிஸ்கஸ் பண்ணாம, அந்த பொண்ணு இந்த பொண்ணெல்லாம் ஏமாத்தாம கரெக்டா ஃபீல்டுக்குள்ள இறங்கி மக்களுக்கான வேலையை செய்ய சொல்லுங்க. கஜா புயல் வந்து அந்த புயல் வந்தது, அதை பண்ண அப்பெல்லாம் என்ன பண்ணாரு வந்து அஜித் குமார் வீடை திறந்து கொடுத்தாராம். அதுக்கு நான் பாராட்டுறேன். அஜித் சார் பண்ணாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அப்படி அவர் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு வாழ்த்துக்கள், ரொம்ப மிகப்பெரிய விஷயம். ஆனா எங்க தமிழக வெற்றி கழகம் மக்கள் இயக்கமா இருக்கும்போது எதுவும் பண்ணல நீ சொல்லவே கூடாது. உனக்கு என்ன தெரியும்? லிஸ்ட் எடுத்து நான் காட்டுமா? எத்தனை பேருக்கு எவ்வளவு அமிச்சாங்க தெரியுமா? யோ, கேரளால இருக்கிற ஃபேன் அக்கௌண்ட்டுக்கே காசு போட்டு விட்டுவாரு எங்க தலைவர். உங்க மாவட்டத்துல என்ன பிரச்சனை இருக்கு, உங்க டிஸ்ட்ரிக்ட்ல என்ன பிரச்சனை இருக்கு, நான் உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் போடுறேன், அவங்களுக்கு என்ன தேவை அதை பண்ணுன்னு பண்ணி விட்டுவாரு என் தலைவர். புரியுதா? நீ தமிழ்நாடு தமிழ்நாடு சொல்ற, அவர் எல்லா இடத்துலயும் கான்சன்ட்ரேட் பண்ணிருக்காரு. நல்ல மனிதர் அந்த மனுஷன், புரியுதா? எடுத்தோம் கௌத்தம் பேசின்னு இருக்கிற காஜா புயலுக்கு என்ன பண்ணாங்க, அது என்ன பண்ணாங்க, ஐயோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து மூட்டை மூட்டை அரிசி போச்சியா புயல்ல. நேரடியா போய் பார்த்தாரு. இப்போ ரீசெண்டா நடந்ததுல ஒரு ஈவெண்ட், அந்த ஈவெண்ட்ல நீ பார்த்திருப்ப, எங்கெங்க புயல் வந்து அவங்களெல்லாம் கூப்பிட்டு மண்டபத்துல தூத்துக்குடியில அவங்க வீடு வீடு இடிஞ்சவங்களுக்கு காசு கொடுத்துருக்காரு. உங்க தலைவன் என்ன பண்ணான்? இல்ல என்ன ஒரு பையனுக்கு படிப்பு செலவுக்கு ஒரு காசு கொடுத்தான்னு சொல்லி ஏதாவது வீடியோ போட நீ பண்ண முடியுமா உன்னால? தொகுதி நிர்வாகிகளே பண்றாங்க. ஒன்னு சொன்ன மாவட்ட செயலாளர்லாம் காசு இருக்கிறப்பா, யோ எங்க மாவட்டத்தில் இருக்கலாம் யார் யாருன்னு தெரியுமா? தென்சென்னை மாவட்ட தலைவர் ஆட்டோ ஓட்டுறாரு தெரியுமா உனக்கு? ஈசா சரவணன் அவங்க எல்லாருக்குமே தெரியும், அவரும் ஆட்டோ தான் ஓட்டுறாரு. அப்போ நான் ஒரு சின்ன கடை வச்சிருக்காரு, அதாவது டி நகர் மா மாவட்ட தலைவர். இந்த மாதிரி பல இடத்துல பல மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க. அவங்களாம் சின்ன சின்ன தொழில் தான், அவங்க தான் இப்போவும் மாவட்ட தலைவராக இருக்கிறாங்க தெரியுமா உனக்கு?
என்ன மாதிரி ஒரு ஆள் என்ன மாதிரி ஒரு ஆளும் இப்போ இதில் போஸ்டிங்கில் தான் இருக்கும் தெரியுமா உனக்கு? காசு இருக்கிறவன் வந்தா இதோ இதுல இதுல இருக்கிறவன் பாதி பேர் பணக்காரன், இந்த லிஸ்ட்ல வந்தவன் பாதி பேர் பணக்காரன். மாற்றுக் கட்சியில இருந்தவன், நான் கவுன்சிலராக இருந்தேன், நான் எம்எல்ஏ கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் அது பண்ணியிருக்கேன், நான் பேச்சாளர் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட லிஸ்ட் வந்திருக்கு. இவங்க எல்லாருமே நமக்கு அண்டர்ல போடுறதுக்கு என்ன காரணம்? நாங்க மக்கள் இயக்கமா இருக்கும்போது நீ சொன்னல போஸ்ட் ஓட்டுறவனுங்க பேனர், ஆமாயா நாங்க போஸ்ட் ஓட்டுறவன் தான், பேனர் ஓட்டுறவன் தான். நாங்க போஸ்டர் ஒட்டும் போதும் பேனர் ஒட்டும் போதும் மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டே பண்ணியிருக்கோம். விலையில்லா விருந்தகம், விலையில்லா விருந்தகத்துக்கு சாப்பாடு போட்டிருக்கோம். நைட்டு போஸ்ட் ஓட்டினா காலைல ஏழு மணிக்கு போய் விலையில்லா விருந்தகத்துல சாப்பாடு போட்டிருக்கோம். எவ்வளோ நல்ல விஷயம் பண்ணிடுறோமா. இந்த புயல் வந்தது இப்போ ரீசெண்டாக வெள்ளம் வந்ததுல போன வருஷம் டிசம்பர் நாலாம் தேதி, உன் தலைவன் எங்கே போனான்? மைக்கை பிடிச்சிட்டு திமுக காரனையும் எதிர்கட்சி அவங்கள அவங்களும் திட்டதான் லாய்க்கு. ஃபீல்டில் இறங்கி என்ன பண்ணாரு? ஒவ்வொரு வீட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தோம் தெரியுமா? எவன் எவன் பண்ணுவான் அது? தொண்டர்கள் தோழர்களான நாங்கள் போனோம், அது தெரியுமா உனக்கு? ப்ரூஃப் வேணுமா? ப்ரூஃப் வேணும்னா நான் காட்டுறேன், ரெடியாக இருக்கேன் இல்லை நான் எல்லாமே காட்டுறேன். ஆனால் இது அந்த வீடியோ நீ பண்ண துரைமுருகன் பண்ண வீடியோ பார்க்கும்போது நிஜமாலே அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கணும்லாம் இல்லை, அந்த பைத்தியத்துக்கு எதுவுமே தெரியல. ஸோ தெரியப்படுத்துவோம் தெளிவுபடுத்துவோன்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். நாங்கள் வரும் சினிமாக்கும் சினிமா பார்த்தோம், ஏன்னா நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நாங்கள் பேனர் போட்டாலாம் எங்களை வந்து விஜய் நான் கூப்பிட்டு பாராட்டினதே கிடையாது. பேனர் வச்சோன்னா இத்தனை கட் அவுட் இதெல்லாம் பாராட்டினே கிடையாது. ஒரு ஸ்கூல் பிள்ளைக்கு ஒரு ஃபீஸ் கட்டினாலோ இல்லை அந்த யாருன்னா உடம்பு சரியில்லாமல் நிர்வாகி யாருன்னா உடம்பு சரியில்லாமல் அவங்களோட ட்ரீட்மெண்ட் செலவோ பிளட்டு கொடுத்தாலோ இதுக்கெல்லாம் உடனே ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறவர், நன்றிங்க நீங்கள் பண்ண நான் பார்த்தேன் நன்றிங்கன்னு சொல்கிற ஒரு ஒரு சின்ன பையன் கொடி பிடிச்சி சுற்றி நின்றான்னு சொல்லி எங்கள் பொதுச் செயலாளருக்கு ஃபோன் பண்ணி திட்டினவர். ஒரு குட்டி பையன் நம்ம கொடியை வச்சு சுற்றிட்டு இருக்கான், ஃபோன் பண்ணி அவன் என்ன ஸ்கூல் படிக்கிறான் இல்லையா அவனுக்கு என்னன்னு பார்க்க சொன்னவர் எங்கள் தலைவர். அதெல்லாம் விட்டுட்டு சும்மா ப்ரெஸ் மீட்டுனா மட்டும் வந்து மைக்கை பிடிச்சிட்டு ஏன் இனம் ஊ இனம் பேசுகிற ஆள் பற்றியெல்லாம் சிரிப்பாக இருக்குது எனக்கு. இந்த வீடியோ பண்ணுறதுக்கே எனக்கு நிஜமாலே உடன்பாடே கிடையாது. வேறு வழி இல்லாமல் நான் பண்ணுறேன் இந்த வீடியோவே, வேறு வழி இல்லாமல் பண்ணுறேன். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் களமே மாறப்போகுது. நீ ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொன்ன துரைமுருகன், ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா அண்ணன் ஸ்டைலுன்ட்டு? நான் சொல்லட்டுமா ஒரு குட்டி கதை எங்கள் அண்ணன் ஸ்டைலு? இப்போ ஒரு ஸ்கூல் ஸ்கூலில் வந்து ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதாவது ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் தான் எப்பவுமே லீடருக்கு காம்படிஷன்னா நிற்பாங்க. அதாவது மீதி இருக்கிற எல்லாருமே ஓட்டு போட்டால் அவங்க லீடர் ஆகலாம். எல்லா வருஷமும் ரெண்டு பேர் தான் நிற்பாங்க. ஆனால் அந்த ஸ்கூலில் படிக்கிற பையன் ஒருத்தன் இருக்கான், நல்லா படிப்பான். கூட இருக்கிறவன் எல்லாருமே சொல்லுவாங்க, டேய் நீ நில்றா, ரெண்டு பேரும் நிற்கிறாங்க, ஒரு வாட்டி அவன் வரான் ஒரு வாட்டி இவன் வரான், நீ நின்னா கண்டிப்பாக நீ தான் லீடரு, ஏன்னா நீ நல்லா படிக்கிற ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரேங்க் வாங்குற, ஸோ நீ நின்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு கேட்கும்போது, இல்லைடா பார்த்துக்கலாம்டா, நான் படிச்சுட்டு இருக்கேன், நான் படித்து முடிச்சு எனக்கு ஒரு தெளிவு வந்தோன்னா நான் நிற்கிறேன், இப்போதைக்கு வேணாம் அவங்களே நிற்கட்டும் நிற்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லா வருஷமும் ஒரு வாட்டி இவன் ஒரு வாட்டி அவன் அப்படி மாறி மாறி ஆகும். ஸோ ஒரு வருஷம் நான் வந்து மூணு பேர் நிற்கிறாங்க. அதாவது யாருன்னா நம்மால் சொன்னல ஒருத்தர் நல்லா படிக்கிற பையன் அவன் கூட உட்காந்துட்டு இருக்கிறான், அதான் அவனோட ஃப்ரெண்டுன்னு கூட வச்சுக்கோங்க, ஃப்ரெண்டோ தம்பியோ யார் வேணா வச்சுக்கோங்க. அவன் வந்து ஒரு நாள் போட்டிக்கு நிற்கிறான். ஸோ மூணு பேரா நிற்கிறாங்க. அப்பவும் சொல்றாங்க, டேய் உன் கூட இருந்தவன் கூட நிற்கிறான்ப்பா, நீ நின்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னும் போது, இல்லையா நான் ஓரளவு படிச்சு கிளியர் ஆயிட்டேன், அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு நான் நிற்கிறேன், இந்த வாட்டி வேணாம் அடுத்த வாட்டி நிற்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாரு. சரி இப்போ மூணு பேர் நிற்கிறாங்க. மூணு பேர் நிற்கும் போது மூணு பேருக்கும் ஓட்டு பிரியுது, ஒருத்தர் ஜெயிச்சிடுறாரு. இந்த மூணாவதா நின்னவன் பார்த்தீங்கன்னா டம்மி பீஸ், டம்மி பவான்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி டம்மி பீஸ், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, சும்மா கிளாஸ்ல கத்தின்னு இருப்பான், ஆய் ஊன்னு சொல்லி கலாட்டா பண்ணிருப்பான், அது இதுன்னு சொல்லிருப்பான். ஆனா ஒண்ணுமே வாய் உதார் மட்டும்தான். அவன் திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சன்டேஜ் நின்ன ஃபர்ஸ்ட் டைமே பாத்தீங்கன்னா நிறைய ஓட்டு வாங்கியிருக்கான். இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஜெயிச்சா நிறைய ஓட்டு ஓட்டு பர்சன்டேஜ் பிரிச்சுட்டு இருக்கிறான். ஸோ அப்போ கிளாஸே சொல்லிச்சு, ஏதோ நீ அவரோட ஃப்ரெண்டுன்றா உனக்கு ஓட்டு வந்துச்சுடா, அடுத்த வருஷம் வந்து அவன் நிக்க போறான் அப்படின்னும் அதே மாதிரி அடுத்த வருஷம் வருது. இப்போ நாலு பேர் நிக்கிறாங்க. இப்போ நாலு பேர்ல யார் ஜெயிப்பா அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல உங்களுக்கு தெரியும். இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அந்த மூணாவதா ஒருத்தன் நின்னா பாருங்க, அவன் எங்க காணாம போக போறாரு, மீதி இருக்கிற ரெண்டு கட்சி என்ன நிலைமை ஆக போகுது, எல்லாமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல தெரியும். ஸோ நான் நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக நம்ம தோழர்களுக்கு இதில் சொல்ல விரும்புறதுன்னா, தட்டி விடுங்க. அவன் ஆயிரம் பேசின்னு இருப்பான், ஆனால் அவனுக்கு மார்க்கெட் வேணும், மீடியாவில் நிற்கணும்னா தமிழக வெற்றி கழகத்தையும் தளபதி விஜயனையும் தொடாமல் அவனால் அரசியல் பண்ணவே முடியாது. அவன் கொள்கை கோட்பாடு என்ன வேணா இருக்கட்டும், அவனுக்கு மீடியாவுள்ள வரணுமா, நாலு பேர் கவர் பண்ணணுமா, தளபதி விஜய் அண்ணனை பற்றி பேசினாதான் வியூஸ் ஏறும், தம்ப்நெயிலில் அவர் ஃபோட்டோ போட்டால் தான் வியூஸ் ஏறும், அவரை பற்றி பேசினா தான் மக்கள் பேசுவாங்க. நாம் தமிழர் கட்சி டைம் லைன்லேயே நிற்கலாம், அது ஒன்று தான் அவனால் பண்ண முடியும். அவனால் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிக்காரங்களும் ஏன் இப்போ ரீசெண்டாக சிஎம் சார் கூட நம்ம அண்ணனை பற்றி நம்ம கட்சியை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அது அவ்வளோ பேசும்போது இவனுங்கெல்லாம் என்ன ஏமாத்தனம் இருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. ஸோ லாஸ்ட் எலெக்ஷனில் மாற்றி சிந்திச்சு அவன் எல்லாமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தெளிவாக போடுவான்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தமிழகத்தில் தமிழகத்தில் மக்களுக்காக நம்ம செய்ய போகிற நிறைய நல்ல விஷயங்களை பற்றியும் பேக் டு பேக் நம்ம சேனல்களில் வந்துக்கிட்டே இருக்கும், நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். உயிர் உள்ளவரை தளபதிக்காக பேசிக்கிட்டே இருப்போம். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.